பிரபல யூடியூபரான விஷ்ணு மேக்கப் ஆர்டிஸ்ட் அஷ்மிதா அவர்களுடைய கணவர் அப்படிங்கிறது பலருக்குமே தெரியும். இவங்க ரெண்டு பேருடைய கப்புள்ஸ் வீடியோஸ் எப்பயுமே சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கும். சில மாதங்களாவே இவங்க ரெண்டு பேருக்கும் பலவிதமான சர்ச்சைகள்ல சிக்கியிருக்காங்க. மனைவி கொடுத்த புகார்ல இப்போ பிரபல யூடியூபரான விஷ்ணு கைது செய்யப்பட்டிருக்காரு. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராம் மூலமா பெண்ணுடைய வீட்டுக்கு பழகி அவங்களுடைய அண்ணன் கிட்ட தர்ம அடி வாங்கின வீடியோ ஒன்று சமூக வலைதளங்கள்ல வைரலானுச்சு. அப்பதான் விஜய் அவர்களுடைய தமிழக கழகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற விஷயமும் தெரிய வந்தது. இந்த நிலையில அவருடைய மனைவி பத்தி பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. மேக்கப் ஆர்டிஸ்டா இருக்கக்கூடிய அஷ்மிதாவுக்கு நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன். ஏடிஜிபி ஒருவருக்கும் இப்போ தொடர்புல இருக்காங்க அஷ்மிதா. ஏற்கனவே அவங்க பி கிரேட் படத்துலலாம் நடிச்சவங்க தான். நான் தான் அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்பவே அவங்க பிரெக்னண்டா இருந்தாங்க. அதனால தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அந்த குழந்தை கூட என்னோடதா என்னன்னு தெரியுமான்னு பல சண்டைகள்ல என்னை மிரட்டியிருக்காங்க. எப்பயுமே மிரட்டி தான் வீடியோஸ் எல்லாமே என்னை போட சொல்லுவாங்க. நானும் அதே மாதிரி நடந்துக்கிட்டேன் அப்படின்னு நிறைய விஷயங்களை பேட்டி கொடுத்திருந்தாரு. இதையடுத்து விஷ்ணு பணம் கேட்டு மிரட்டி அடிச்சு துன்புறுத்துறதா விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல அஷ்மிதா புகார் கொடுத்திருக்காங்க. விஷ்ணுவை கைது செஞ்ச போலீசார் நம்பிக்கை மோசடி, பெண் வன்கொடுமை, கொலை மிரட்டல் விடுத்தது, சமூக வலைதளங்கள்ல பெண்ணை தவறா சித்தரித்தது அப்படின்னு 4 பிரிவுகள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.